அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் சித்திரை மாதம் 5ஆம் தேதி, அதாவது 18/4/2024 ஆண்டு ஏப்ரல் மாதம் வியாழக்கிழமை. இந்த நன்னாளில் வியாழக்கிழமை அப்படின்னாவே குரு பகவானுக்கு உகந்த நாள். வரக்கூடிய மே 1ஆம் தேதி வந்து பாருங்க குரு பெயர்ச்சி ஸ்டார்ட் ஆகுது. அதை பேஸ் பண்ணி நிறைய பேருடைய வாழ்க்கையில் நல்லதும் சில பேருக்கு ஏதாச்சும் பாதகமான செயல்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பொதுவாகவே நவகிரகங்களில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரு பகவானை எடுத்துக்கிட்டோம்னாக்கா அவர் வந்துட்டு சுபகிரகம் தான். ஸோ அவருடைய பெயர்ச்சி அப்படின்னாவே நம்ம எல்லாருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். குரு பகவானுடைய பார்வை நம்ம மேலே பட்டுச்சுனாக்கா நமக்கு வந்துட்டு நிறைய நல்லது நடக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு தான். ஆனால் இவர் வந்து இருக்கக்கூடிய இடத்த விட இவர் பார்க்கக்கூடிய இடத்துக்கு தான் பலம் அதிகம். இவருடைய பார்வை நம்ம மேலே விழுந்திருக்கா. ஸோ அதுக்கான பதிவு நம்ம ஆல்ரெடி வந்து போட்டிருக்கோம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு வந்து குரு பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த வகையில் தான் குரு பகவான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா என்னதான் சரியான நிலையில் இருந்தாலும் சரி, இல்லை குரு பகவான் வந்துட்டு நம்மளுடைய ஜாதகத்தில் வலு இழந்து இருந்தாலும் சரி, அதை வந்து சரி செய்யக்கூடிய விதம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா வியாழக்கிழமைகளில் விரதம் இருக்கிறது, வியாழக்கிழமைகளில் குரு பகவானை வழிபாடு செய்கிறது. இதை நம்ம கடைபிடிக்கிறது மூலயமா அவருடைய நிலையை வந்து நம்ம வலுப்படுத்த முடியும். அதன் காரணமாக நமக்கு நன்மைகள் விளையும். ஸோ அவர் எப்படி மேடம் வழிபாடு செய்கிறது? ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்கள், ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. இல்லாட்டி அவருடைய துதியை பாடினாலும் சரி, குருவே சரணம், குருவே சரணம். குரு பகவானை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சரண் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய பிரச்சனைகளுக்கு எல்லாமே தீர்வு கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது தான் அர்த்தம். இவருடைய கடைக்கண் பார்வை நம்ம மேலே பட்டா போதும், எப்பேற்பட்ட ஒரு மோசமான நிலையில் நம்மளோட வாழ்க்கை இப்போ இருந்தாலும் சரி, அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரச வாழ்க்கைக்கு மாற்றிடுவார். ஸோ இப்பேற்பட்ட ஒரு சுபகிரகமாக விளங்கக்கூடிய குரு பகவானுடைய அருள் கிடைக்க இந்த வியாழக்கிழமையை பயன்படுத்திக்கோங்க. ஸோ காலையில் எழுந்ததும், அதாவது அதிகாலையில் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு பிறகு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் நிற ஆடைகளை நாளைய தினம் பயன்படுத்துங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எதுவுமே சாப்பிடாம அருந்தாமல் அருகில் இருக்கக்கூடிய நவகிரக ஆலயத்துக்கு சென்று அதில் வீற்றக்கூடிய குரு பகவானுக்கு மஞ்சள் நிற பூக்களை சாற்றி வழிபாடு செய்யுங்க. மஞ்சள் நிற இனிப்புகளை வந்து பார்த்தீங்கன்னா நைவேத்தியமாக வச்சு படைங்க. சந்தனம் குங்குமம் போன்றவற்றை கொண்டு வந்து குரு பகவானுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அபிஷேகம் செய்யுங்க. புரியுதுங்களா? அதுக்கப்புறம் குங்குமப்பூ கலந்த பால், பசும் பாலை வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுக்கு அபிஷேகம் செய்து வழிபடுறதுனால உங்களுக்கு குரு பகவானுடைய பரிபூர்ண அருள் கிடைக்கும். புரியுதுங்களா? சரி, விரதம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நாள் முழுக்க உணவே அருந்தாமல் இருக்கிறது விரதத்தோடைய முழுமையான பலனை தரும். இல்லை மேடம் எனக்கு கொஞ்சம் முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க நீர் ஆகாரம் இந்த மாதிரி விஷயத்தை எடுத்துக்கலாம். அன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய நினப்பு மட்டும்தான் இருக்கணும். அவருடைய மந்திரத்தை சொல்கிறது, அவருடைய நாமத்தை வந்து உச்சரிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் செய்யுங்க, நல்லதே நடக்கும்.
மாலை நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மஞ்சள் நிற இனிப்புகளையும் ஆடைகளை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இல்லாதவங்களுக்கு தானம் அளிப்பது ரொம்ப சிறப்பு. எக்ஸாம்பிள் சொல்லணுனாக்கா இந்த மஞ்சள் நிற பருப்பு இந்த மாதிரி வகைகளை வந்துட்டு தானம் கொடுக்கறது, மஞ்சள் நிற பழங்களை வந்து தானம் கொடுக்கறது ரொம்ப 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 நல்லது. இதோட முழு பலனும் உங்களுக்கு அந்த தான தர்மத்தில் தான் முடியும். அந்த விரதமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த தான தர்மத்தில் தான் முடியும். முக்கியமாக உணவு தானமாக கொடுங்க, அற்புதமான பலன் கிடைக்கும். ஒருத்தருடைய வயிறு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்த்து சொல்லுது அப்படின்னா அதுக்கான பலன் வந்துட்டு கோடான கோடி தான். புரியுதுங்களா? எவ்வளோதான் நீங்கள் வந்து கோயிலுக்கு காணிக்கைகள் பண்ணாலையும் சரி, எந்த மாதிரியான ஒரு அர்ச்சனை ஆராதனை பண்ணாலையும் சரி, ஆனால் நீங்கள் செய்யக்கூடிய இந்த மற்றவங்களுடைய பசியை போக்கக்கூடிய இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஈடிணையே கிடையாது. எல்லா கடவுள்களும் அதுதான் வந்துட்டு வலியுறுத்துறாங்க. ஏன் வந்து ஒவ்வொரு கோயில்களையும் பிரசாத முறையை நம்ம முன்னோர்கள் வச்சாங்க அப்படின்னாக்கா இது மூலியமா வந்து இல்லாதவங்க வந்து அவங்களுடைய பசி ஆற்றிக்கட்டும் அப்படின்னு தான். புரியுதுங்களா? ஸோ விரதம் இருந்து இதை மட்டும் தயவு செஞ்சு செய்யுங்க. நிச்சயமாக குரு பகவானுடைய பரிபூர்ண அருளாசி கிடைக்கும். மேடம் என்னால் அன்னதானம்லாம் பண்ண முடியாது, பெருசாக கோயிலுக்கெல்லாம் போக முடியாது, விரதம் ஓகே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறவங்க கூட உங்களால் முடிஞ்ச அளவுக்கு இருங்க. எந்த கடவுளும் இதை இப்படி பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்ல கிடையாது. அப்படியும் இல்லையா, ரொம்ப எதுவுமே இல்லாத இருக்கிறவங்களுக்கு ஒரு டீ பன்னு வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட போதுங்க. நீங்கள் வந்து சாப்பாடு தான் போடணும், அவங்களுக்கு இதுதான் தானம் கொடுக்கணும், அந்த மாதிரி எந்த ஒரு கண்டிஷனுமே கிடையாது. உங்களால் முடிஞ்ச ஒரு 10 ரூபாய் கூட மற்றவங்களுடைய பசியை ஆற்ற மாதிரி ஒரு வேலை செஞ்சு ஒரு பிஸ்கெட் பாக்கெட் நீங்கள் தானமாக கொடுத்தா கூட சரி, நல்லது தான். புரியுதுங்களா? சரிங்க மேடம், விரதம் இருக்க சொன்னீங்க, அந்த விரதத்தை எப்படி முடிக்கணும்னு சொல்லிட்டீங்க, அதுக்கான பலன் என்ன மேடம் கொஞ்சம் தெளிவாக சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்கக்கூடிய அன்பர்களுக்கு சொல்லிக்கிறேன். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் வியாழக்கிழமையில விரதம் இருந்து நீங்கள் வந்துட்டு அவரை வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா ஜாதகத்தில் குரு கிரக தோஷம் ஏதாவது இருக்குது அப்படின்னா அது சரியாகும். திருமணம் நடக்காமல் தள்ளி தள்ளி போயிட்டுருக்கு, தட்டி கழிச்சிட்டே இருக்காங்க அப்படின்னாக்கா அந்த விஷயங்கள் வந்துட்டு சீக்கிரமாக நடக்கும். தொழில் வியாபாரத்தில் சரியான வருமானம் இல்லை, பொருளாதார நிலையில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ரொம்ப பின்தங்கி இருக்கேன், ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னாக்கா எடுக்கிற காரியம் ஃபுல்லாகவே பொருளாதார ரீதியாக வந்து நான் ரொம்ப டவுனில் தான் போயிட்டுருக்கேன் மேடம் அப்படின்றவங்க இந்த குரு பகவானை வழிபாடு செய்வதன் மூலிமா நல்ல முன்னேற்றம் இருக்கும். பண வரவுக்கு வந்துட்டு வாய்ப்பு, அதாவது சொல்லுவாங்க இல்லையா, இப்போ ஒரு பைப் இருக்குது அப்படின்னாக்கா அதில் வரக்கூடிய நீர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வரவு இருக்குது, ஆனால் அடைச்சிக்கிச்சு அப்படின்னாக்கா நம்ம அது வந்து அந்த அடைப்பை வந்து சரி செய்வோம் இல்லையா? அது போல தாங்க நீங்கள் உங்கள் பொருளாதார நிலையை இருக்கக்கூடிய பிரச்சனையை சரி செய்யணும் அப்படின்னாக்கா நீங்கள் குரு பகவான் வழிபாடு செய்வதன் மூலயமா உங்களுடைய பொருளாதார பிரச்சனைகள் சரியாகும். நல்ல வருமானத்துக்கு ஒரு வழி கிடைக்கும். தனவரவு தாராளமாக இருக்கும். புரியுதுங்களா? வியாபாரம் பெருகும், தொழில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல வளர்ச்சி ஆகும். நிறைய பேர் உங்ககிட்ட வாங்கிக்கிட்டு கொடுக்காம இருக்கக்கூடிய பணம் கூட வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கைக்கு வந்து சேரும். புரியுதுங்களா? அது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனை ரொம்ப கழுத்து நெரிக்கிற அளவுக்கு இருக்கும். சூசைட் பண்ணிக்கலாமா, கடன் வாங்கி கடன் வாங்கி இந்த கடனை கொடுத்து அந்த கடனை கொடுத்து இப்படி கடன் கடன் பெருகிக்கிட்டே போயிடுச்சு மேடம், நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல. நீங்கள் நிச்சயமாக குரு பகவானை வழிபாடு செய்யுங்க, நல்ல முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா அவருடைய பார்வைப்பட்டால் போதும், குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறாங்க. அந்த கோடி நன்மையில் நமக்கு ஒரு 10 நன்மை நடக்காதா? ஸோ இவரை வழிபாடு செய்கிறது எவ்வளோ ஒரு புண்ணியம் அப்படிங்கிறது புரியுதா உங்களுக்கு?
தவறாமல் இவர் வழிபாடு செய்யுங்க, நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்னு சொல்லிட்டு இந்த நாள் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு, அதை காலபுருஷ தத்துவத்துடைய 5ஆம் ராசியாக விளங்கக்கூடிய சூரிய பகவானை ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நாளில் நவகிரகங்கள் உங்களுக்கு எந்த மாதிரி அமைப்பை கொடுத்துருக்காங்க பார்க்கலாங்களா? அதுக்கு முன்னாடி சொல்லுங்க, ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. குருவே சரணம், குருவே சரணம். இந்த நாள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களுக்கு உத்தியோகத்தில் பொறுப்புகள் மேம்படுங்க. ஆல்ரெடி நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த ஆஃபீஸில் நிறைய வேலையை இழுத்து போட்டு செஞ்சிட்ருப்பீங்க. இருந்தாலும் இன்னும் சில விஷயங்களை உங்கள் தலையில் கட்டுவாங்க. அது எப்படி சொல்லி கட்டுவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்காப்பா உன்னை விட சிறப்பாக அந்த வேலையை செய்ய முடியாதுப்பா அப்படின்னு மேலதிகாரிகளும் சக ஊழியர்களும் சேர்ந்துக்கிட்டு உங்கள் மேலே பொறுப்புகளை கட்ட தான் செய்வாங்க. இருந்தாலும் அது வந்து உங்களுடைய பணியை சிறக்க தான் செய்யும். புரியுதுங்களா? அடுத்ததான் நினைச்ச சில பணிகளில் அலைச்சல்கள் உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு விஷயத்த நினச்சி நீங்கள் போகுவீங்க, அது கண்டிப்பாக அந்த நீங்கள் நினச்ச விஷயம் நடக்கும். ஆனால் கொஞ்சம் இழுபறிக்கு பின்னாடி, கொஞ்சம் அலைச்சல்களை நீங்கள் சந்தித்த பின்னாடி நடைபெறுங்க. அடுத்ததான் ஒரு விதமான இறுக்கங்கள் உண்டாகும். சில பேருடைய நினைவுகளாலையும் சில விஷயங்களுடைய நினைவுகளாலையும் உங்களுடைய மனசில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இறுக்கமான ஒரு சூழ்நிலை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கவலைப்படாதீங்க. ஏதாவது ஒரு விஷயம் அந்த மாதிரி நடக்குது அப்படின்னா அதுக்குள்ளே இன்டர்ஃபயர் ஆகாமல் மற்ற விஷயங்களுக்கு உங்கள் மனசை வந்து ஈடுபடுத்திக்கோங்க, ரொம்ப நல்லதாகவே நடக்கும். அடுத்த வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு முதலீடுகளில் கவனமாக இருங்க. அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க, மற்றவங்க செஞ்சுருக்காங்க வியாபாரம், அவங்களுக்கு நல்ல லாபம் கொடுத்துருக்கு, நம்மளும் செய்வோம், இந்த மாதிரி மற்றவங்களுடைய அனுபவத்தை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க, மற்றவங்க சொன்னாங்கன்னு நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னாக்கா நஷ்டம் உண்டாகும். எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும் உங்களுடைய முயற்சினால் உங்களுடைய சுய சிந்தனையால் மட்டும்தான் உங்களுடைய முயற்சி என்றைக்குமே சக்ஸஸ் ஆகும். இது வந்து நல்ல நினைவில் வச்சுக்கோங்க. மற்றவங்களுடைய செயல்பாடுகளில் வந்துட்டு உங்கள் கவனம் செலுத்தலாம், மற்றவங்களுடைய அறிவுரையும் நீங்கள் கேட்டுக்கோங்க. ஆனால் அதை வந்து அலசி ஆராய்ஞ்சு நம்ம இந்த முதலீடு செய்வதன் மூலிமா நம்ம போட்ட முதல்ல எடுக்க முடியுமா, நஷ்டம் ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு புரிதல் உங்களுக்கு நிச்சயமாக வேண்டும். முடிஞ்ச அளவுக்கு இந்த நாளில் முதலீடுகளில் ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்ததாக மறைமுகமான சில நெருக்கடிகள் இந்த நாளில் உங்களுக்கு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த நெருக்கடிகள் வந்து நிலைக்காதுங்க, உடனடியாக நீங்கிடும். மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே சாதகமாக முடியுங்க. ஆனால் சில பேருக்கு உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால் நீங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. மேலும் உறவுக்காரங்க வகையில் அவங்களோட உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதன் காரணமாகவும் சொல்லிக்கிறேன், உறவுக்காரங்கிட்டையும் கொஞ்சம் லிமிட்டாக உறவு வச்சுக்கோங்க. அவங்களுடைய செயல்பாடுகளில் கவனம் வைங்க. அவங்கள உங்களுடைய வீட்டு விஷயங்களில் தலையிடாமல் பார்த்து கொள்வது ரொம்பவே நல்லது. நீங்களும் மற்றவங்களுடைய விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது சிறப்பு தான். அடுத்தா தாயின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. தாயுடைய தேவைகளை பூர்த்தி செய்து இந்த நாளில் மகிழ்ச்சி அடைவீங்க. மேலும் இந்த நாளில் பிற்பகலுக்கு மேலே வீண் செலவுகளால் மனசில் ஒரு மாதிரி சஞ்சலம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ச்சே, இதுக்கெல்லாம் இப்படி செலவு செய்யணுமா, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்ச பணம் ஒரு தேவையல்லாத ஒரு அற்ப செலவுக்கு செலவாகுது அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிலருக்கு வீண் செலவுகள், வீண் விரயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது எப்படி இருந்தாலும் உங்களால் நினச்சா அதை வந்து தவிர்க்க முடியும். அதனால நாங்கள் முன்னெச்சரிக்கையாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். உங்களுடைய கையிருப்பு குறையாமல் பார்த்துக்கொள்வது உங்களுடைய பொறுப்பு தானே. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் வழக்கம் போலவே நடைபெறுங்க. அடுத்ததாக பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாள் ரொம்பவே நல்ல நாளாக தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வாழ்க்கை துணை வழியில் நிறைய மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கும். நிறைய சந்தோஷங்களை இந்த நாளில் அனுபவிக்க போகிறீங்க. உங்களுடைய உற்றார் உறவினர்கள் முன்னாடி உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரக்கூடிய நாளுங்க. நகை வாங்குறதுக்கான ஒரு யோகமான அமைப்பும் இந்த நாளில் இருக்குது. உத்தியோக பணிகள் இருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் உங்களுடைய பணி சிறக்கும். உயர் அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெறுவீங்க. பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குங்க ஒரு சிலருக்கு. வியாபாரம் செய்யக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும், சொந்தமாக தொழில் செஞ்சு முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த நாளில் உங்களுடைய தொழில் வந்துட்டு சிறக்குங்க. நிறைய வகைகளில் லாபம் அதிகரிக்கும். பணவரவு தாராளமாக இருக்கும். மற்ற துறைகளில் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பணி காரணமாக நிறைய பாராட்டுகளை பெறுவீங்க. ஆக மொத்தத்தில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நாளில் தொழில் ரீதியாக நிறைய சந்தோஷமான விஷயங்கள் தான் உங்கள் காதுக்கு வந்து சேருங்க. தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும் நான் முன்னாடி சொல்லியிருக்கேன் இல்லையா? அந்த வகையில் தான் தனியார் துறைகளில் வேலை செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் இந்த நாள் வந்துட்டு ரொம்பவே அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. தொழில் ரீதியாக எந்த பாதிப்பும் இல்லை. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கவனமாக இருந்தால் போதும். தாய் தந்தை உடல் ஆரோக்கியத்திலையும் கவனம் செலுத்துங்க. அதாவது எப்பவுமே ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, பொருளாதார ரீதியாக நீங்கள் அப்பில் போகிறப்போ உடல் ஆரோக்கியத்தில் கவனம் வச்சுக்கோங்க. ஏன்னா வாழ்க்கையில் முன்னேறன்னு சொல்லிட்டு உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுத்துட்டீங்க அப்படின்னாக்கா இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கலியுகத்தில் உண்மையான செல்வந்தர் யாருனாக்கா உடல் ஆரோக்கியம் இருக்கிறவங்க தான் செல்வந்தராகவே இருக்க முடியும். உங்களோட முன்னேற்றம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய மருத்துவ செலவுக்காக போகிறதுக்கு நீங்கள் வாய்ப்பு கொடுக்க போகிறீங்களா? அதை கொஞ்சம் கவனமாக யோசித்து செயல்படுங்க. மேலும் இந்த நாளில் குடும்ப பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி மனசு நிம்மதி அடைவீங்க. விரும்பிய பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுத்து காதலியை மகிழ்ச்சியில் ஆழ்த்துவீங்க.
கிட்னியில் உருவான கல் பிரச்சனைக்காக மருத்துவம் பார்ப்பீங்க. எடுத்த காரியத்தை தடங்கள் இல்லாமலும் செய்து முடிப்பீங்க. மங்கள நிகழ்ச்சியை இல்லத்தில் ஏற்பாடு செய்வதற்கான வாய்ப்பு இந்த நாளில் இருக்கு. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இருந்த போட்டிகளை எல்லாமே இந்த நாளில் சமாளிப்பீங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசைங்க. அதிர்ஷ்டமான எண் 8, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறம். இதை தொடர்ந்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம், பூரம், உத்திரம் 1ஆம் பாதம். மக நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களை பொறுத்த வரைக்கும் பொறுப்புகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. இன்னும் சிறப்பாக சொன்னாங்க இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வாழ்க்கை துணையால் மகிழ்ச்சி உண்டாகும். மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வரவேண்டிய பணம் வருவது தாமதமாகறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாகன பயணத்தின் போது கவனமுடன் செயல்படுவது ரொம்பவே நல்லதுங்க. இதை தொடர்ந்து பூரம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. திடீர் செலவுகள் தோன்றுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. சிந்தித்து செயல்படுவதால் சங்கடங்கள் குறையுங்க. மேலும் இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பாராத நல்ல செய்திக்கும் வாய்ப்பு இருக்கு. ஒரே வரியில சொல்லணும்னாக்கா எந்த ஒரு விஷயத்தை எடுத்துக்கிட்டனாலும் சரி கவனமாக செயல்படுங்க. இதை தொடர்ந்து உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள் நீங்கக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் இருக்குங்க. பொதுவாக சொல்லணும்னாக்கா இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடன் வாங்குவதை தவிர்ப்பது ரொம்பவே நல்லது. கொடுக்கல் வாங்கல ரொம்பவே கவனமாக நடந்துக்கோங்க. மேலும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் விலகும். மேலும் பெரியோர்களின் ஆலோசனைகள் நன்மையை கொடுக்குங்க. எந்த வகையிலும் இந்த நாள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கெடுதலை தரக்கூடிய ஒரு நாளாக இல்லை. எந்த ஒரு பாதகமான அமைப்பும் இந்த நாளில் நவகிரகங்கள் உங்களுக்கு அமைச்சு கொடுக்கவே இல்லை. ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு சுகம் நிறைந்த நாளாக தான் அமைஞ்சிருக்கு. எந்த ஒரு விஷயத்தையும் விழிப்புணர்வோடு நீங்கள் அணுகுனீங்கனாவே போதுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். மேலும் சிறப்பாக இருக்க இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் குரு பகவானை வழிபாடு செய்யுங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். இந்த நாளில் மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. நீல நிறம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அதிர்ஷ்டமான நிறம். குரு பகவானுக்கு ரொம்ப பிடிச்சமான நிறம் பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம். மஞ்சள் நிற ஆடைகளை பயன்படுத்துனீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு நவகிரகங்களினுடைய நாயகன்னு சொல்லக்கூடிய குரு பகவானுடைய பரிபூர்ண அருளாசி கிடைக்கும். ஏன்னா அவருக்கு ரொம்ப பிடிச்சமான நிறம். இந்த நாள் இந்த நேரம் ஆடைகளை பயன்படுத்திட்டு ஏதாவது புதுசாக ஏதாவது முயற்சி செய்கிறீங்க, யாராவது பார்க்க போறீங்க அப்படின்னா கூட அந்த விஷயம் பார்த்தீங்கன்னா வெற்றியை கொடுக்கும். புரியுதுங்களா? சரிங்க, நிறைய பேசியிருக்கோம். பிடிச்சிருந்தனாக்க நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கி மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே சிம்ம ராசி அன்பர்களுக்கு சிறப்பான நாளாகவே அமைங்கிறதுல கொஞ்சம் கூட சந்தேகம் வேண்டாம். ஓம் குரு பகவானே போற்றி போற்றி. நம்ம சொல்லக்கூடிய அனைத்து தகவல்களும் பொது பலன்கள் தாங்க. தனிப்பட்ட ஜாதகங்களுக்கு சிறிதளவு மாறுபடும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். நன்றிங்க.